Palmathi T V YouTube channel viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட ஸ்கோர் கார்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். மேட்ச் நம்பர் நாற்பத்தொம்போது, Chennai Super Kings versus Punjab Kings. Toss win பண்ண பஞ்சாப் கிங்ஸ் பவுலிங் சூஸ் பண்ணாங்க. ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ண சென்னை சூப்பர் கிங்ஸ் சார்பாக அஜிங்கிய ரஹானே சிக்ஸ் எதுவும் அடிக்கலை, அஞ்சு ஃபோரு இருபத்தி நாலு பாலுக்கு இருபத்தொம்போது ரன் எடுத்து ஹர்ப்ரீத் பிரார் பாலில் ரைலி ரூஸுக்கிட்ட கேட்ச் கொடுத்து அவுட் ஆகிட்டார். ருதுராஜ் கைக்வாட் ரெண்டு சிக்ஸு அஞ்சு ஃபோரு நாற்பத்தெட்டு பாலுக்கு அறுபத்தி ரெண்டு ரன் எடுத்து ஹர்ஷ்தீப் சிங் பாலில் போல்ட் ஆகிட்டார். சிவம் டூபே சிக்ஸும் அடிக்கலை, ஃபோரும் அடிக்கலை, ஒரு பாலுக்கு ஜீரோ ரன் எடுத்து ஹர்ப்ரீத் பிரார் பாலில் எல்பிடபிள்யூ ஆகிட்டார். ரவீந்திர ஜடேஜா சிக்ஸும் அடிக்கலை, ஃபோரும் அடிக்கலை, நாலு பாலுக்கு ரெண்டு ரன் எடுத்து ராகுல் சாகர் பாலில் எல்பிடபிள்யூ ஆகிட்டார். சமீர் we Rizvi six எதுவும் அடிக்கலை, ஒரே ஒரு ஃபோர் அடித்து இருபத்தி மூணு பாலுக்கு இருபத்தோரு ரன் எடுத்து ரபாடா பாலில் ஹர்ஷல் படேல்கிட்ட கேட்ச் கொடுத்து அவுட் ஆகிட்டார். மொயின் அலி ஒரு சிக்ஸு ஒரு ஃபோர் அடித்து ஒம்பது பாலுக்கு பதினஞ்சு ரன் எடுத்து ராகுல் சாகர் பாலில் போல்ட் ஆகிட்டார். எம்எஸ் தோனி ஒரு சிக்ஸு ஒரு ஃபோர் அடித்து பதினோரு பாலுக்கு பதினாலு ரன் எடுத்து ஹர்ஷல் படேல் மற்றும் சித்தேஷ் சர்மா சேர்ந்து ரன் அவுட் ஆக்கிட்டாங்க. டைரில் மிச்சல் சிக்ஸும் அடிக்கலை, ஃபோரும் அடிக்கலை, ஒரே ஒரு பாலுக்கு ஒரே ஒரு ரன் அடித்து நாட் அவுட்டில் இருந்தார். இருபது ஓவர் முடிவில் ஏழு விக்கெட்டுக்கு நூற்றி அறுபத்தி ரெண்டு ரன் சென்னை சூப்பர் கிங்ஸ் அடிச்சிருந்தாங்க. பஞ்சாப் கிங்ஸ் சார்பாக ஹர்ப்ரீத் பிரார், ராகுல் சாகர் தலா ரெண்டு விக்கெட்டும், ககிசோ ரபாடா, ஹர்ஷ்தீப் சிங் தலா ஒரு விக்கெட்டும், சாம் கரன் மற்றும் ஹர்ஷல் படேல் வந்து விக்கெட் எதுவும் எடுக்கலை. நூற்றி அறுபத்தி மூணு ரன் அடித்த வெற்றி என்ற இலக்கோட பஞ்சாப் கிங்ஸ் செகண்ட் பேட்டிங் பண்ணாங்க. பஞ்சாப் கிங்ஸ் சார்பாக பிரப் சிம்ரன் ஒரு சிக்ஸ் ஒரு ஃபோர் அடித்து பத்து பாலுக்கு பதிமூணு ரன் எடுத்து ரிச்சர்ட் கிளீசன் பாலில் ருத்ராஜ் கைக்வாடுகிட்ட கேட்ச் கொடுத்து அவுட் ஆகிட்டார். ஜானி பேர்ஸ்டோ ஒரு சிக்ஸ் ஏழு ஃபோரு முப்பது பாலில் நாற்பத்தாறு ரன் எடுத்து சிவம் டூபே பாலில் தோனிக்கிட்ட கேட்ச் கொடுத்து அவுட் ஆகிட்டார். ரிலி ரூசே ரெண்டு சிக்ஸு அஞ்சு ஃபோரு இருபத்தி மூணு பாலில் நாற்பத்தி மூணு ரன் எடுத்து சர்துல் தாகூர் பாலில் போல்ட் ஆகிட்டார். சசாந்த் சிங் ஒரு சிக்ஸ் ஒரு ஃபோர் அடித்து இருபத்தாறு பாலில் இருபத்தஞ்சி ரன் எடுத்து நாட் அவுட்டில் இருந்தார். சாம் கரன் சிக்ஸ் எதுவும் அடிக்காமல் மூணு ஃபோர் அடித்து இருபது பாலில் இருபத்தாறு ரன் எடுத்து அவுட் ஆகலை. மொத்தத்தில் பஞ்சாப் கிங்ஸ் மூணு விக்கெட் இழப்புக்கு நூற்றி அறுபத்தி மூணு ரன் எடுத்து ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் இந்த மேட்சை ஜெயித்தாங்க. சென்னை சூப்பர் கிங்ஸ் சார்பாக சர்துல் தாக்கூர், ரிச்சர்ட் கிளீசன், சிவம் துபே இவங்கெல்லாம் தலா ஒரு விக்கெட்டும், தீபக் சாகர், முஸ்தபிகர் ரஹ்மான், ரவீந்திர ஜடேஜா, மொயின் அலி இவங்க விக்கெட் எதுவும் எடுக்கலை. மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.